ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பன்னெண்டு ராசிக்கு உரிய என்னென்ன அமைப்பு இருக்குது, எப்படி இருக்குது, இந்த மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்தெந்த அமைப்புகள்லாம் வர இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதை வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம உடல்நிலை எப்படி இருக்குது, வருமானம் எப்படி இருக்குது, அடுத்தது நம்ம என்ன தொழில் செய்யலாம், எதில் காதல் வருதா, இல்லது க திருமணத்தில் பிரச்சனை இருக்கா, நல்லா இருக்கா, இன்னும் இந்த தொழில் ரீதியாக என்ன வருமானம் இருக்கா, செலவு இருக்கா, எதில் நம்ம வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம், பண்ண வேண்டாம் அப்படிங்கிற தன்மைகளெல்லாம் இந்த அமைப்பில் நம்ம கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்த்து அதுக்கான என்ன சொல்யூஷன், என்ன செய்யலாம் அப்படிங்கிற தன்மையில் நம்ம இப்போ இந்த இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்க்கலாம். அதில் இப்போ ஒவ்வொரு கணக்குலேயும் வந்துட்டு ஒவ்வொரு சூழல்கள் வரும். ஒவ்வொரு ராசிக்கு இந்த மாதிரி செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருக்கும். அதை எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக அழகாக அது என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது. ஏன்னா மக்களுக்கு வந்து எதில் எடுத்தாலும் அவசரம் இருக்குது, அதே அளவுக்கு பொறுமையை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த பொறுமையாக என்ன சொல்ல வரோம், அதில் இருக்கிற ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன, அதை தெரிஞ்சு அதை அனுபவப்படுத்தி அதை நீங்கள் உங்கள் லைஃப்பில் பொருத்தி அதை வந்து நல்ல ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு எடுத்துகிட்டு போய் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறீங்கன்னா இந்த ராசி பலன் அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அது மாத ரா ராசி பலன். அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் எதை செஞ்சால் சௌரியமாக இருக்கலாம், எதை செஞ்சால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மேச ராசியை பற்றின என்ன அமைப்பு இருக்குது, என்ன இந்த மேச ராசிக்கு என்னென்ன சூழல்கள்லாம் ப்ளஸ் ஆர் மைனஸ், அதை சரியாக பயன்படுத்திக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. அதாவது புரட்டாசி மாதத்தில் இப்போ இந்த மேச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த புரட்டாசியில் வந்து இந்த ஐப்பசி அந்த புரட்டாசி இந்த ரெண்டு மாதங்களில் சூரியன் போய் நீசாக போகிற தன்மை ஒரு சூழலில் வரும். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஆறாம் வீட்டில் கா அந்த ராசிக்கு ஆறாம் வீட்டில் நிற்கிறாருங்கிற பட்சத்தில் ஒரு வகையாக வேலை இல்லாதவங்க வேலையை புதுசாக ட்ரை பண்ணுறவங்க ஓரளவுக்கு தப்பிச்சுக்கிடுவாங்க. ஏன்னா வேலை தேடிக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு மாதத்துக்கும். அப்போ ஓரளவுக்கு அதை இழுத்துக்கு சமாதானம் பண்ணிக்கலாம். இப்போ எங்கேயாவது வேலை கேட்க போகிறோம் பண்ணுறோம் அப்படின்னா டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா அந்த சூரியனை சனி பார்க்கறதுனால வேலையில் ஒரு டிஸ்டர்ப் ஆகும். அதே மாதிரி இந்த மேசராசிக்காரங்களுக்கு நோய் நொடி வராத பார்த்துக்கிறணுங்க. ஏன்னா திடீர் திடீர்னு ஒரு நோய் வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதுலேயும் ஸ்பெஷல் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகும். அப்போ குழந்தைங்கள சௌகரியமாக பார்த்துக்கணும். அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு பாதிப்பு வரும். அடுத்தது மனைவிக்கு நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு மனைவிக்கு ஒரு சின்ன சின்ன கால் வலி வர்றது, மனைவிக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது, அவங்களோட கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணுறதெல்லாம் இருக்கும். மனைவிக்கு பொதுவாகவே ஹாஸ்பிட்டல் போய் வரக்கூடிய தன்மை வந்துடும். அப்போ இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பொதுவாகவே கடன் வாங்கக்கூடாது. இவங்க இந்த ஒரு மாதத்தில் கடன் வாங்கின அது ரொம்ப நாளைக்கு நீடிக்கும், அல்லது நிறைய வட்டி கட்டணும், அந்த அமைப்பை கொஞ்சம் அதிகமாக இது கொடுக்கும். அப்போ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டால் போதுமானது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் எந்த சூழல்லையும் இழப்புகளை சந்திக்கணும், அல்லது எதிரியை சந்திக்கணும், அல்லது ஹாஸ்பிட்டல் மருத்துவமனைக்கு போய் செலவுகளை சந்திக்கணும்னு ஒரு சூழல் இருக்குது. அப்போ அதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அதில் வந்து ஸ்டார்டிங், இப்போ ஒரு நோய் வர்றதுன்னா ஸ்டார்டிங்லேயே பார்த்து வச்சுக்கணும். இப்போ இந்த மாதம் புரட்டாசி மாதம் சூரியன் அங்கே இருக்காருன்னா ஹீட் சம்மந்தப்பட்ட நோய் வரும். அதாவது க உடம்புல காய்ச்சல், தலைவலி, அதே மாதிரி வந்து எலும்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி காய்ச்சல் சம்பந்தது, அதாவது முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட நோய் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கும். அப்போ அதில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக வந்து ஆறாம் இடத்துக்கு ராகு பார்வை, அதாவது வந்து ராகுக்கு ஆறாம் குரு, அந்த சூரியனுக்கு ஆறில் ராகு இருக்குது அப்படின்னா அதுவும் கொஞ்சம் சிக்கலை பண்ணும். அப்போ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து அனுசரிக்கிறதுக்கு ஒவ்வொரு சூழல்லையும் நம்ம நிதானமாக பொறுமையாக கடைபிடிச்சி ஒவ்வொரு சூழல்லையும் சரி பார்த்துக்கணும். அதுக்கு வந்து மு முடிஞ்ச அளவுக்கு வந்து பெருமாளை வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து சனிக்கிழமை நாளில் சூரிய ஓரையில் நீங்கள் வந்து சிவபெருமானையும் அல்லது பெருமாளையும் வழிபாடு பண்ணுறது நல்லது. ரெண்டு பேரும் இருக்கிற கோயில், அதாவது சிவனும் விஷ்ணுவும் இருக்கிற கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.